கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் பதினான்காம் வசனம். அவர் உன் எல்லைகளை சமாதானமுள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார் என்று வாசிக்கிறோம். நம் தேவனாகிய கர்த்தர் நாம் திருப்தியாயிருப்பதை சமாதானமாயிருப்பதை விரும்புகிற தேவன். ஆனால் தேவன் நமக்கென்று ஒரு எல்லையை வைத்து வைத்திருக்கிறார். நமக்கென்று ஒரு பாதையை நியமித்திருக்கிறார். அந்த பாதையிலே நாம் சீராய் செல்லுகிறோமா, நமக்கு குறிக்கப்பட்ட எல்லைகளிலே நாம் நிற்கிறோமா என்பதை தேவன் கவனிக்கிறார். ஏனென்றால் சகல சம்பூர்ணத்திற்கும் தேவன் ஒரு எல்லையை வைத்து வைத்திருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எல்லைகளை தேவன் குறித்து வைத்திருக்கிறார். யோசுவா தேசத்தை பங்கிடும் பொழுது கோத்திரங்களுக்கு எல்லைகளை குறித்து அங்கு கொடுக்கிறார். சமுத்திரத்திற்கு தேவன் ஒரு எல்லையை வைத்து வைத்திருக்கிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய அன்பிற்கு எல்லை இல்லை. அவருடைய கற்பனைகள் மகா விஸ்தாரமானவைகள். எல்லையில்லா அன்புடைய தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே நியமித்த எல்லைகளுக்குள்ளே நாம் நிற்கும் பொழுது, நாம் நமக்கென்று நியமித்த பாதையிலே நாம் பொறுமையாய் ஓடும் பொழுது நமக்கென்று வைத்திருக்கிற தேவ சமாதானத்தை நாம் சுதந்தரிக்க முடியும். தேவன் நமக்காய் போட்ட எல்லையை நாம் மீறவோ மாற்றவோ கூடாது. மற்றவர்களை பார்க்கும் பொழுது நாம் வழிதவறி போய்விடக்கூடாது. ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எல்லையை தேவன் நியமித்திருக்கிறார். நமக்கு நியமித்த பாதையிலே ஓட தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. நமக்கு குறிக்கப்பட்ட எல்லையிலே நாம் நிற்க வேண்டும். அதை மீறி நாம் போகும் பொழுது ஒரு புறம் பாவம் நம்மை இழுக்கிறது, ஒரு புறம் பாரம் நம்மை அழுத்துகிறது. ஆனால் தேவன் நமக்கென்று நியமித்த பாதையிலே நாம் தொடர்ந்து ஓடும் பொழுது இப்படிப்பட்ட காரியங்களை உதறி தள்ளிவிட்டு விசுவாசத்தை நம்மிலே துவங்கினவர், நற்கிரியைகளை நம்மிலே துவ துவங்கினவர், அதை முடிவு மட்டும் நாம் பொறுமையாய் ஓடுவதற்கு நமக்கு அவர் கிருபை தருவார். ஆகவே தேவன் நமக்கென்று நியமித்த எல்லைகளிலே பாதைகளிலே நாம் நிற்க வேண்டும். யோபுவுக்கு ஒரு எல்லையை நியமித்திருந்தார். பேதுருவுக்கு ஒரு எல்லையை நியமித்திருந்தார். யோபுவை சோதிக்க சாத்தான் அனுமதி கேட்கும் பொழுது தேவன் அனுமதிக்கிறார். ஆனால் பேதுருவை சாத்தான் சோதிக்க அனுமதி கேட்கும் பொழுது தேவன் யோபுவை போல் அனுமதிக்கவில்லை. ஏனென்றால் தேவனுக்கு தெரியும் ஒவ்வொருவரும் தாங்குகிற பலன் எவ்வளவு, அதை தாண்ட ஒவ்வொருவருக்கும் தேவன் எப்படிப்பட்ட எல்லைகளை நியமித்திருக்கிறார் என்பது. ஆகவே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பாதையை தேவன் வைத்திருக்கிறார். நம்முடைய பாதை எதுவென்று நாம் அறிந்து அதிலே நாம் பொறுமையோடு ஓடும் பொழுது தேவ சமாதானம் நம்மை சூழ்ந்து கொள்ளும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லுகிறார். தேவனுடைய சமூகத்திலே எப்படிப்பட்டவர்களும் வரலாம். ஆனால் வந்த பின்பு ஜீவ மார்க்கத்தின் எல்லைகளுக்குள்ளாய் நாம் இருக்க வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வருகிறார். யாத்திராகமம் பதிமூணு பதினேழிலே சுற்றி போக பண்ணுகிறார். ஆனால் எகிப்தின் எல்லை அங்கு மூடப்படுகிறது. பின்வாங்கி போகக்கூடாது என்பதற்காக, மீண்டும் பழைய வாழ்க்கைக்கு நாம் போய்விடக்கூடாது என்பதற்காக நாம் கடந்து வந்த எல்லைகள் மூடப்படுகிறது. ஏனென்றால் சுற்றி நடந்தாலும் பரவாயில்லை, தாமதமாய் சமாதானத்தை சுதந்திரித்து கொண்டாலும் பரவாயில்லை, ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே தெரிந்தோ தெரியாமலோ எகிப்து நம்முடைய பாதையிலே வந்துவிடக்கூடாது என்பதிலே தேவன் கவனமாயிருக்கிறார். ஆகவே தேவன் நமக்கு வைத்திருக்கிற பாதையிலே நாம் ஓடி பவுலை போல ஓட்டத்தை முடிக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஜீவ மார்க்கத்தின் எல்லைகளுக்குள்ளாய், தெய்வ வார்த்தைகளுக்குள்ளாய் நம்முடைய வாழ்க்கை அமைக்கப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே தெய்வ சமாதானம் சூழ்ந்து கொள்ளும். தேவன் நம்மை திருப்தியாய் நடத்துவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்தில் வருகிறேன். பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொன்ன உம்முடைய நல்ல வார்த்தைகளுக்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை ஆண்டவரே பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து எடுத்து உம்முடைய எல்லைகளுக்குள்ளாய், உம்முடைய வார்த்தைகளுக்குள்ளாய், உம்முடைய பாதைகளுக்குள்ளாய் எங்களை கொண்டு வந்தீங்களே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை சமாதானமாய் திருப்தியாய் நடத்துங்க. உம்முடைய வல்ல கரங்களிலே எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூல ஜெபங்கையிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.